இந்த வியாபார ஸ்தலம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுருப்பாங்க, தண்ணி ஊற்றி. அது நிறைய இடங்களை தவறாக பண்ணி அது அது பண்ணலாம், ஆனால் அதை அதை அந்த முறையை வந்து தவறாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை இப்போ அதை எப்படி பண்ணால் அந்த திருஷ்டிகளெல்லாம் ஈர்த்து எடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஏன்னா வேறு யாருமே அதை போடலை. ஒன்று அதுதான் சரியானது. எல்லா இடத்துலையும் கடல் தண்ணி கிடைக்காது, நமக்கு கிடைக்கும், சென்னை பக்கம் இருக்கிறவங்களுக்கு, அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. நைட்டு இப்போ இது இப்போ பகல் பூரா இருக்கும். நைட்டு என்ன பண்ணணும்னா அதை நிறைய பேர் என்ன பண்ண வச்சுட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து தான் அதை மாற்றுறாங்க. இதெல்லாம் தெரியாமல் ஏதோ பண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த அளவுக்கு பவராக இருக்குமானா இருக்காது. இப்போ நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, இதை மாதிரி பண்ணோம்னா நல்ல திருஷ்டியை பகல் பூரா இழுத்துக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரெண்டு மூணு நாளாகவே நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்னா, இந்த வியாபார ஸ்தலங்களில் என்ன பண்ணணும், கடையை திறக்கும் போது என்ன பண்ணணும், கடையை மூடும் போது என்ன பண்ணணும், வியாபாரம் பெருகும் அப்போ தான் அப்படிங்கிறதுக்கு என்ன வழியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து வீடியோவில் கடை திறக்கும்போது என்ன பண்ணிவிட்டு கடை திறக்கணும், வியாபார ஸ்தலங்கள் எதுவாக இருந்தாலும், கடைன்னு நடைபாதை கடையாக இருக்கட்டும், தள்ளு வண்டியாக இருக்கட்டும், பெரிய கடைங்க மளிகை கடையாக இருக்கட்டும், ஆடு வேசாக இருக்கட்டும், அழகு நிலையமாக இருக்கட்டும், எதுனாலும் சரி, அது மொத்தம் கடை, நம்மளுடைய வியாபார ஸ்தலம். கடைன்னு கிடையாது, வியாபார ஸ்தலம். அதுக்கு சின்ன கம்பெனியாக கூட இருக்கலாம். அது திறக்கும் போது என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் அதே இதை பூட்டும் போது, நைட்டு பூட்டும் போது என்ன பண்ணிட்டு பூட்டினா நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பற்றிலாம் தனித்தனி வீடியோ. இது தனியாக போட்டிருக்கோம், தனியாக ரெடியாக இருக்குது. இப்போ மூணாவதாக நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த வியாபார ஸ்தலம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுருப்பாங்க, தண்ணி ஊற்றி. அது நிறைய இடங்களை தவறாக பண்ணி அது அது பண்ணலாம், ஆனால் அதை அதை அந்த முறையை வந்து தவறாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை இப்போ அதை எப்படி பண்ணால் அந்த திருஷ்டிகளெல்லாம் ஈர்த்து எடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஏன்னா வேறு யாருமே அதை போடலை. என்ன பண்ணணும்னா, காலையில் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லிட்டு பாருங்க, கடையை எப்படி திறக்கணும், அப்படி திறந்துருங்க முதல்ல. அந்த நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு கடையை திறந்துருங்க. திறந்துட்டு நல்ல டம்ளர், சுத்தமான கண்ணாடி டம்ளர், அதுதான் ஏற்கனவே எல்லாரும் வச்சுருப்பாங்களே, எல்லாம் பயன்படுத்தினா இருக்கும். அதுலேயே நம்ம சொல்கிறத மட்டும் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த டம்ளர் வந்து ரெடியாக இருக்கணும். அதை நல்லா அலம்பிட்டு நல்ல தண்ணி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு கலக்கணும். எதில்? அந்த தண்ணியில் கால் ஸ்பூன் உப்பு. அடுத்தது ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் பொடி, மஞ்சத்தூள் இருக்குல்ல, நல்ல மஞ்சத்தூளாக பார்த்து ஒரு சிட்டிகை கலந்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக ஒரு ஒரு இன்னும் ஒரு கால் சிட்டிகை வந்து குங்குமம்.
இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வெறும் தண்ணியை ஊற்றி வைக்கிறதுனால பெரும் பலன்கள் கிடையாது. அது உப்பு கலந்த நீராக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த திருஷ்டிகள், அங்கே இருக்கிற இந்த கெட்ட பொச்சரிப்புகள் இதெல்லாம் ஈர்க்கும். வெறும் நல்ல தண்ணியில் போடக்கூடாது எலுமிச்சம்பழத்தை. போடக்கூடாது இல்லை, இந்த இந்த விஷயத்துக்கு போடக்கூடாது. அது அதோட மட்டும் இருக்கக்கூடாது. அங்கே மஞ்சள் பொடி இருக்கணும். மஞ்சள் கிழங்கு ஆக்சுவலி சரியாக சொல்லணும்னா இந்த நம்ம குண்டு மஞ்சள் இருக்குல்ல, இந்த தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள், அந்த மஞ்சள் சின்ன சின்ன மஞ்சளாக வாங்கியிருக்கணும். நம்ம குட்டி குட்டியாக அது இப்போ கடையில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த நா நாட்டு மருந்து கடையில் போனால் குட்டி குட்டிலாம் இருக்குது. அது அதை வாங்கி வச்சுக்கின்னு அதை தான் முழுசாக உள்ளே போடணும். அது ஒரு மஞ்சளும் ஒரு எலுமிச்சை பழத்தையும் போடணும். அது தினமும் அது ஒரு ஒரு மஞ்சள் போட்டுட்டு இருந்தால் கொஞ்சம் அதுக்கு செலவு அதிகம்னு நினைக்கிறாங்க. அதனால் மஞ்சள் பொடியை போட்டுக்க வேண்டாம். குங்குமம் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா குருதி வந்து அதில் இருக்கணும் திருஷ்டிக்கு. இப்போது இப்போ யாராவது திருஷ்டி வச்சாலோ பொச்சரிப்பு வச்சாலோ என்ன பண்ணணும்னா, இந்த எலுமிச்சம்பழம், இந்த உப்பு தண்ணி, இந்த மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் சேர்த்து கிரகிச்சு சீக்கிரம் இழுக்கும். அதாவது ஃப்ரீக்குவன்சி நல்லா கிடைக்கும்னு வச்சுக்கலாம், நல்லா டவர் கிடைக்கும். அவ்வளோதான். சரியாக சொல்லணும்னா கடல் தண்ணியை தான் ஊற்றணும். கடல்லேருந்து தண்ணி கொண்டு வந்து வச்சு அதை தான் ஊற்றி எலுமிச்சம்பழம் போடணும். அதுதான் சரியானது. எல்லா இடத்துலையும் கடல் தண்ணி கிடைக்காது. நமக்கு கிடைக்கும், சென்னை பக்கம் இருக்கிறவங்களுக்கு. அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. அதனால் உப்பு உப்பு போட்டாலும் அதே தான் எல்லாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு நைட்டு, இப்போ இது இப்போ பகல் பூரா இருக்கும். நைட்டு என்ன பண்ணணும்னா, அதை நிறைய பேர் என்ன பண்ண வச்சுட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து தான் அதை மாற்றுறாங்க, வேற ஒன்று ரெடி பண்ணிடுவாங்க. பண்ணக்கூடாது. அன் அன்னைக்கே என்ன பண்ணணும், இந்த தண்ணியை எடுத்து ஒரு ஓரமாக ஊற்றணும். சில பேர் அந்த தண்ணியை தெளித்து வேற விட்றாங்க. அதுதான் திருஷ்டியெல்லாம் வாங்கி வச்சிருக்கிற தண்ணியாச்சு. அப்புறம் அதில் அதை போய் எப்படி நம்ம தெளிக்கிறது? அந்த தண்ணியை எடுத்து ஒரு ஓரமாக ஊற்றிடணும். இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே கால் மாரி படாத இடத்துல போட்டுட வேண்டாம். குப்பையில் கூட போடலாம், தப்பு இல்லை. சேர்த்து வச்சு தண்ணியில் போடலாம், இல்லைனாலும் குப்பையில் போட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டம்ளர் என்ன பண்ணணும், கையோடு அலம்பி கவுத்துடணும், இவ்வளோதான். மறுநாள் வந்தோன்னா நான் கடையை எப்படி திறக்கணும்னு சொன்னேன் பாருங்க, அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் திறந்துட்டு திரும்பியும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்க வேண்டியதான். ஏய், இவ்வளோதான் விஷயம். இது இதை வந்து நிறைய என்ன பண்ணாங்கன்னா தண்ணியை வைக்கிறாங்க, ஒரு எலுமிச்சம்பழம் இது வாங்கி உள்ளே போட்டுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உப்பு கலந்த தண்ணியாக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி கலந்ததாக இருக்கணும், ஒரு இது சிட்டிகை குங்குமம் இருக்கணும், அதில் புள்ளி நல்ல எலுமிச்சம்பழமாக இருக்கணும், காயாக போடக்கூடாது, கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கிறது தான் போடணும். கடல் தண்ணி தான் இருக்கணும், கடல் தண்ணி பதில் உப்பு தண்ணி. அப்புறம் சாயந்தரம் அதை என்ன பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் ஏதோ பண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்கான். அது வந்து அந்த அளவுக்கு பவராக இருக்குமானா இருக்காது. இப்போ நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், இதை மாதிரி பண்ணோம்னா நல்ல திருஷ்டியை பகல் பூரா இழுத்துடும் உங்களுக்கு. அதையும் தாண்டி அதையும் தாண்டி பெரிய திருஷ்டிகள்லாம் இருக்குது. பொச்சரிப்பு இருக்குது, நம்ம நம்ம கடையில் வேலை வேலையில் இருப்பாங்க, நம்ம ஆஃபீஸில் இருப்பாங்க, அவங்களே சில தவறுகள் பண்ணுவாங்க, சில சுத்தபத்தம் இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து எப்படின்னா, நான் நைட்டு கடை மூடும் போது எப்படி ஒரு விஷயம் சொன்ன பாருங்க, இப்படி பண்ணிட்டு பண்ணணுன்ட்டு, அது வீடியோ பார்த்துங்க, அதில் போவோங்க. அது ஒரு நாலு நாள் முன்ன பின்னால் இருக்கும் அந்த வீடியோ. இந்த மீ நான் சொன்ன ரெண்டு வீடியோவுமே முன்ன பின்னால் தான் போடுவாங்க.
அதில் ஏதாவது ஒன்று இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து அது சரி பண்ணிவிடும் மீதியை. அப்போது ஒரு மூணு விஷயம் நம்ம செய்கிறோம். திறக்கும் போது ஒன்று, திறந்த பின்னாடி ஒன்று, மூடும் போது ஒன்று. இவ்வளோதான் விஷயம். ரொம்ப ஈஸி. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.